மாப்பிள குளிடான்னா குளிக்க மாட்ற.
வானா, எனக்கு ஜலதோஷம் புடிச்சிக்கும்.
சரி வா, நான் குளிக்கிற அதாச்சும் பாரு.
தண்ணி போத்து பார்த்தா செம ஆயம் இருக்கும் போது.
உனக்கு நீச்சல் தெரியாதா?
தெரியாதுண்ணா. உனக்கும் தெரியாதா?
எனக்கும் தெரியாதே.
டேய், இதெல்லாம் ரெண்டு ஆள் ஆயம், குதிக்காதடா.
டேய் நான் குதிப்பேன்டா.
சொல்றது கேளு, சும்மா விளையாட்டு இல்ல இது.
டேய் இதெல்லாம் எனக்கு ஜுஜிப்பிடா.
நோ, நீங்க தான் சொல்லுங்களா, இவன் சும்மாவே வீம்பு பண்றான்.
அவர்தான் கான்பிடண்டா இருக்காருப்பா, குதிக்கிட்டு விடுப்பா.
பாத்தியா, நான்லாம் அசால்ட் பண்ணுவேன்டா.
ஏங்க உங்களுக்கு பயம்லாம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்னே இல்ல, அசால்ட் எனக்கு.
டேய் வேணாம்டா, சொல்றது கேளு.
டேய் நீ சொல்றத நான் எதுக்குடா கேக்குறது? நான் குதிக்கிட்டுமா வேணாவா?
நீ குதிப்பா, குதி.
குதிப்பா குதி.
ஆ குதி, நான் வீடியோ எடுத்துக்கிறேன்.
அண்ணா குதிக்கிட்டோமா?
குதிப்பா, அதான் சொல்லிட்டுமே குதி.
குதிப்பா, தாராளமா குதி.
காப்பாத்துங்க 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 காப்பாத்துங்க.
டேய் மாப்பிள்ள, நான் சொன்னேனே கேட்டியாடா? டேய்
ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
அட பாவீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு உயிரை கொண்டுட்டீங்களாடா.
என்னப்பா சொல்ற?
என்னப்பா சொல்ற?
நீங்க தான் குதிக்க சொன்னீங்க, வீடியோ நான் கிளியரா எடுத்துட்டேன், அவன் அடிச்சுன்னு போயிட்டான்.
ஏம்பா அவனே தான்பா குச்சான், எங்களை சொல்ற?
ஆஹா, இது வேலைக்கு ஆகாது, நான் போலீஸ் இட்டுன்னு வந்து விடுறேன்.
எப்பா போலீஸ் எல்லாம் வேணாப்பா, இப்ப என்னப்பா பண்ணுது?
கையில எவ்வளவு வச்சுக்கிறீங்க, குடுத்துட்டு போங்க.
இந்தாங்க இதாங்க இருக்குது.
இல்லங்க, என்கிட்டயும் இதாங்க இருக்குது.
பாவம், அநியாயத்துக்கு அடிச்சுன்னு போயிடுச்சே. சரி நான் டெலிட் பண்ணிடுறேன். எப்பா காசு வந்துச்சு.
நாயா இது இப்படி ஆகி போச்சே?
நேரம் அந்த பையனுக்கு பாவம், செம்ம ஆழமா இருக்கும் போல இருக்கு.
என்னப்பா இவ்வளவு ஆயத்துல அப்படியே நிக்கிறா?
ஆழமா? யோ ஆழமா இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஐயோ, இப்ப ஒருத்தன் அடிச்சிட்டு போனானே.
யோ இதை எப்படி ஆச்சுன்னு போக முடியும்? அவன் அப்படி வந்து அப்படி போயிட்டானே.
ஐயோயோ பணம்லாம் போச்சே.
ஐயோ, பணம் எல்லாம் போச்சே.
டேய் எங்கடா போன?
எப்படிலாம் ஏமாறுதுங்க பாரு கேனிங்கோ. சரி நம்ம குளிப்போம்.